பாருமா ஏதோ ஒரு குருட்டு தைரியத்துல நான் சவால் விட்டுட்டேன் நான் ஊர்ல இருந்து கொண்டு வந்ததோ முன்னூறு ரூபாய் இப்ப கையில இருக்கிறதோ நூத்தி எண்பது ரூபாய் தங்கி இருக்கிறதோ ஊர் கோடியில இருக்கிற அந்த பாடஞ்ச பங்களால சிட்டுக்குள்ள போறதுக்கே எனக்கு ஒரு மணி ஆகுது தெரியுமா ஆனா ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள மூணு கல்யாணம் கண்டிப்பா நடந்தாகணும் நான் என்ன நம்பி சவால் விடல உன்ன நம்பித்தான் சவால் விட்டுருக்கேன் அதை நீ புரிஞ்சுக்கணும் பெரிய விரையே, ஒரு வந்குடுங்க? அதுப் பிசா. எப்படி நம்ம ஐடியா பாத்தியா உன் தாத்தாவை கட்டி போடாம அவர் கொம்பையும் கண்ணாடியும் தூக்கி மேல மாட்டிட்டேன் இப்போ அடுத்தது நான் என்ன சார் செய்யணும் இப்போ நாம கடத்திட்டு வந்தோமே அந்த படிய தூக்கி நான் சொல்றவர் மேல நீ போடணும் யார் மேல சார் காத குடு அப்பா அப்பா தாத்தாவா யாரு கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு யாரா பத்திரிக்கைக்கு வந்த கல்யாணம் நின்னு போச்சு என்ன தான் ரோஷம் வராது அதனால பாரிஜாத்தோட அப்பாதா தாத்தாவை எங்கேயோ கொண்டு போய் பதுக்கி வச்சிருக்கணும் அவரு பேர் என்ன பஞ்சபூதமா மாதபூதம் மாத்பூதம் கமிஷனர் இருக்கார

நீங்களை கடத்திட்டு போய் என்ன கிழமை லட்சம் வயசு பையன் உங்களுக்கு எழுதிக்கீங்க மனத் నూత్ర పైనొన్ను ప్రసన్న వెంకటేశరసింహ రాజివారిపేట ఆరు పూజ పోయి పోయా సార్

என்ன தப்பு பண்ணினே? அதை சொல்லாமலேயே அரெஸ்ட் பண்ணி தள்ளிட்டீங்களே இது நியாயமா இவங்களோட தனியா இருக்க மாட்டேன் எனக்கு பயமா இருக்கு அப்போ ஆலோல சிங்க ஐயாவை எங்க பதுக்கி வச்சிருக்கேன்னு சொல்லு வெளியே விட்டுறோம் யாரு சார் அந்த ஆலோல இப்படி அப்பாவி தனமா கேட்டா, விட்டுடுவுமா? இன்ஸ்பெக்டர் சார், ஆலோல சிங்கம் ஐயாவ கடத்தனத்துக்காக மாத்துருபுதம்கர வர உள்ள வச்சிருக்கிறீர்கள்ல? கடத்தனது மாத்துருபுதம் அல்ல சார் சொத்துக்காக சொந்த அப்பாவையே கடத்தனது ஆலோல சிங்கம் ஐயாவோட புள்ள புளியங்கொட்ட சிவஞானம் ஆனா அவர் தப்பிச்சுக்கிறதுக்காக அவரே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டார் பழிய தூக்கி நைசா மாத்திருதம் மேல போட்டுட்டார் நீங்களும் மாத் பண்ணிட்டீங்க மேலதிகாரிங்க கிட்ட நல்ல டோஸ் வாங்க போறீங்க வாங்க வாங்க எங்க அப்பாவை கடத்திட்டு போன விஷயத்தை அந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் எங்க அப்பா எங்க அப்பா சொத்தோட போன எங்க அப்பா எங்க போலீஸ்கார இலிச்சவாய் நினைச்சியா என்ன கொழுப்பு இருந்தா சொத்துக்காக சொந்த அப்பனே கடத்திட்டு போய் இங்க பதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு சந்தேகம் இந்த சேர் மேல என்ன சந்தேகம் இதே போலீஸ் ஸ்டேஷன் தூக்கிட்டு வரீங்க

யாராவது ஃபோன் பண்ணிருக்கணும் அப்பதான் சந்தேகம் வரும் யார் ஃபோன் பண்ணாங்க தெரியுமா நான் தான் ஐயோ இந்த மூணு கல்யாணத்திலையும் சம்பந்தப்பட்டவங்க கவனத்தை நான் திசை திருப்பியாகணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்தாகணும் அப்பத்தான் அவங்க கவனம் என் பேர்ல இருக்காது அப்ப நான் என் சைடுல காய்களை ஈஸியா மூவ் பண்ணிட்டு போயிட்டு இருப்பேன் பெரிய கிருமிலாம் இருப்பீங்க போல இருக்க சார் மூல தாண்டா கிருமினல் முடிவு தவள் இப்ப நான் என்ன சார் செய்யணும் அப்படி கேளு போலீஸ் ஸ்டேஷன்ல குறைஞ்சபட்சம் ரெண்டு பேர் ஜாமீன் கையெழுத்து போடணும் சாரங்கபாணியும் பூவழி ராஜனும் அவங்க அப்பாவுக்காக ஜாமீன் கையெழுத்து போட முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க நான் ராஜாபாண்டி தேவர் கிட்ட பேசுறேன் நீயும் ராஜபாண்டி தேவரும் உங்க அப்பாவுக்காக ஜாமீன் கையெழுத்து போடுறீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலே அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒண்ணுமே ஓடாது புத்தி பேதலிச்சிரும் இப்போ கிட்டத்தட்ட நீங்க எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போறீங்க இல்லையா உங்க புத்தி எல்லாம் பேதலிச்சிரும் இல்லையா அந்த நேரத்துல எனக்கு சாதகமா பயன்படுத்தி எப்படி அசுர வேகத்துல காரியங்கள் இறங்கறேன்னு பாரு டேய் பாவி டேய் இப்படி சொந்த பேரனே தாத்தா கிரதிக்கிறது அக்கிரமத்துல மாட்டதே இல்லடா இல்லே வெங்கலம் நீ அந்த காவி சட்டோடு சேர்ந்துறாரே ஆமா அவன் அவன் உன்னை நட்டத்துல நிட்டு போடுவான் <laughs> yes, boss. har mærket det! boss. gå! Gå, Yes boss. gå! Gå, gå! Gå,

நீ கேட்ட சிக்கன் பிரியாணி செபாஸ்டியன் செபாஸ்டியன் இந்தாடா நீ கேட்ட இடியாப்பம்பாயா அமாவாஷ் அமாவாஷ் இந்த நீ கேட்ட பொரோட்டா விடத்துக்குடி கை எடுங்க எடுங்க தலகாணி, பலகாணி சாப்பிடணும் படுக்கணும் தூங்கணும் கோட்டப்படணும்